பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே, அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே, அண்ணலே ஐயனே என் அப்பனே. தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உமையவள் சிவகாமி உரை நடனபதியே சுவாமி நடராஜனே என் சுவாமி நடராஜனே. பொன்னுன் மெய்ப்பொருளும் தருவானே போகமும் திருவும் புணர்ப்பானே பின்னை என் பிழையை பொறுப்பானே பிழையெல்லாம் தவிர பணிப்பானே இன்ன தன்மை என்று அறியாவண்ண எம்மானே எழில் வந்த பிரானை அன்ன வைகும் வயிர் பலனத்து அணி ஆரூரானே இனி மறக்கலாகுமோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கியும் இன்ற தனுர் மாதம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோல் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாசஞ்ச சன்னியமும் பல்லாண்டே என்ற எட்டெழுத்து மந்திரத்தின் நாயகனுடைய திருவடியை வணங்கி நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு டிசம்பர் மாதம் 16/12/2024 திங்கட்கிழமை பிரதமை திதியும் திருவாதிரை நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தை அன்று மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்ற மகாவிஷ்ணுடைய நமக்கு அருள் எப்போதும் கிடைக்குமாறும் இந்த தனுர் மாதத்தின் மார்கழி மாதத்தை பற்றி 12 ராசிகளுக்கும் இந்த தனுர் மாதத்தின் மார்கழி மாதத்தில் நமக்கு என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அஸ்ட்ரோ லைஃப், அஸ்ட்ரோ ஆன்மீக லைஃப் நிர்வாகத்திற்கும் மீண்டும் மீண்டும் என்னை ஊக்குவிக்கும் ஆக்குவிக்கின்ற கண்மணி திகழ்கின்ற என்னுடைய நேயர் பெருமக்களுடைய பாதம் தொட்டு வணங்கி 12 மாதத்திற்குரிய ராசி பலன்களை பற்றி இப்போது தொகுத்து வழங்குவோம், பதிவு செய்ய காத்துள்ளேன். அதற்கு இடையில் இந்த மாதத்தில் முக்கியமான சில நிகழ்வுகளை பற்றும் நேயர்கள் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே மார்கழி 15ஆம் நாள் திங்கட்கிழமை 30/12/2024 அஞ்சலி ஒன்று பற்றான் அஞ்சலி ஒன்றை தவி அஞ்சலி ஒன்றொன்றாக ஆரியக்காக அஞ்சலி ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் பூஜை என்ற வீரமும் தீரமும் செயல்பாட்டும் வெற்றி திருமகனாக விளங்குகின்ற ஆஞ்சநேய சுவாமியினுடைய ஜெயந்தி. ஜெய ஜெய ஸ்ரீராம் ஜெய ஜாம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற நாமத்துக்கு அவ்வளவு மதிப்பு. நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். என் நேயர் பெருமக்கள் இந்த கலியுகத்தில், இந்த வேகமான யுகத்தில் அங்கே போகணும் இந்த கோயில் போகணும் சுவாமி சொல்லிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. வீட்டில் உட்காந்து உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு ஜெபமாலை, அது கர்த்தராக இருந்தாலும் சரி, அஸ்லாமாக இருந்தாலும் சரி, நமது இந்து மாதாக்களாக இருந்தாலும் சரி, அவர் மாதா ஒன்று எடுத்துக்கிட்டு அவர் எல்லாருக்கும் பொதுவானவர். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற நாம கீர்த்தனை மானசீகமாக நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 23, ஒரு நாளைக்கு 23 முறை அதை பிரயோகம் செய்தால் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். அடுத்ததாக மார்கழி 26ஆம் நாள் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் பொன் ஆலி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆளின் வண்ணன்பால் என்று திருவே திருவின் உருவே என்ற மகாவிஷ்ணுடைய திருவடியை வணங்கி வைணவத்தின் இறைவன் 12 ஆழ்வார்களுக்கு தலைவன் ஆகிய காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசி என்று பரமபத வாசல் திறப்பு, அந்த சொர்க்கவாசத்தை திறப்பதற்கு விஷ்ணுனுடைய திருவடியை எல்லாரும் சேவிப்போமானால் மறுபிறவி கிடையாது. அடுத்தது மார்கழி 29 13/1/2025 திங்கட்கிழமை ஆருத்ரா தர்சனம். ஆருத்ரா தரிசனம் என்பதை விட ஆட்ட நாயகன், ஆடல் வல்லான், அகில உலகத்துக்கு தலைவன், அவனுடைய மார்கழி திருவாதிரை மிக முக்கியமான ஒரு திருவிழா உற்சவம். அதை பற்றி பின்னொரு பதிவில் நாம் முழுமையாக பதிவு செய்வோம். இப்போது 12 ராசிகளுக்கும் மார்கழி மாதத்துக்குரிய 12 ராசிக்குரிய பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். நேர்மைக்கு வித்திடும் மேசராசி நேயர்களே, நேர்மைக்கு வித்திடும் மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் நிச்சயமாக, அதாவது முதலும் கோணம் முற்றிலும் கோணம் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வகையிலே மேசராசி நேயர்களுக்கு முதல் கோணம் வெற்றி. அதுக்காகத்தான் வெற்றி வாகை சூடக்கூடிய, போர் புரியக்கூடிய, எப்போதுமே தனக்கு உண்டு தன்னை நிலைநிலைப்படுத்தக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு ஒரு சாதாரணமான எண்ணங்கள் கிடையாது. ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த காரியத்தை வெற்றி அடையும் தொட்டிக்கு நீங்கள் தூங்க மாட்டீங்க. அது எந்த வகையிலாவது நமக்கு வந்து சேரணும், அந்த வெற்றியை கொடுக்கணுங்கிற எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த மாசத்துல, அதாவது மார்கழி மாசத்துல, தனுர் மாசத்துல, நல்லா கேட்டுக்கோங்க, தனுர் மாசம் உங்களுடைய மேசராசி காலபுருஷனுக்கு 9. அப்போ 9க்கு உங்க காலபுருஷனுக்கு மேசராசி நம்பர் 1. ஆனால் இப்போ நடக்கிறது 9வது தனுர் மாதம். அப்போ உங்கள் காலபுருஷனுக்கு 9வது மாதமாகிய மார்கழி மாதத்தை பற்றி சிறப்பாக நம்ம சொல்ல போகிறோம். அப்படி சொல்லும்போது அப்போ உங்கள் ராசிநாதன் யாரு? செவ்வாய். உங்களுக்கு 9க்குரியவர் குரு. அப்போ 9க்குரியவர் 8ல மறையவில்லை, 9க்குரியவர் 6ல மறையவில்லை, 9க்கு 3, 6, 8, 12ல மறையல. உங்க ராசிக்கு 2ல இருக்கின்றார், வக்கரத்தில் இருக்கிறார், அவ்வளவுதான். அப்போ வக்கரத்தில் இருக்காருன்னா உங்களை என்ன செய்வார்? ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. முதலாவதாக யாருங்கிறத பார்ப்பாங்க. ஒரு வீட்டுக்கு போகிறோம், 4 பேர் போவோம். 4 பேர் போகும்போது அந்த வீட்டுக்கு உணர்வோடு இருக்கக்கூடிய சொந்தக்காரர் ஒருத்தர் வருவார், ஒரு நண்பர் வருவார், ஒரு ஆசிரியர் வருவார், ஒரு சயின்டிஸ்ட் வருவார், ஒரு பேராசிரியர் வருவாங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு யார் உணர்வோடு இருக்கணும்னு ஒருத்தர் இருக்கணும் பார்த்தீங்களா? அவர் தான் குரு. அப்போ அந்த குரு எங்கே இருக்காரு? உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ 2ஆம் இடத்துல இருக்கும்போது எப்படி இடம் 2ஆம் இடம்? ஏற்கனவே என் நேயர் பெருமக்களுக்கு பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது எது நடக்குதோ 12 பாவம், எது 12 பாவத்தில் எது ஒர்க் பண்ணலையோ, எது நெகட்டிவாக இருக்குதோ, 2ஆம் இடம் மட்டும் நெகட்டிவாக இருக்கக்கூடாது. 2ஆம் இடம் மிக அற்புதமாக இருக்க வேண்டிய இடம் இப்போ வந்து உங்கள் இந்த மாசத்துல. அப்போ 2ஆம் இடம் தனம், தானியம், கீர்த்தி, எல்லா செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய இடம். அப்போ 2ஆம் இடம் கொடுக்கக்கூடிய இடம்னு சொல்லிட்டீங்களே சுவாமி, ஆனால் நான் நல்ல நிலையில இல்லையே. எப்படி நான் நல்ல நிலையில இல்லையே? நேயர்கள் தெரிஞ்சுக்கிருப்பீங்க நினைக்கிறேன், நேயர்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். ஆனால் தயவு செய்து 45 நாள் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்க ராசிநாதன் கடகத்துல உங்க ராசிக்கு 4ல இருக்கார். ராசிநாதன் 4ல, செவ்வாய் வக்கரத்திலையும் தான் இருக்கிறாரு. ஆனா முதல்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, யார் வீட்டில் இருக்கிறாருங்கிறத முதல்ல தெரியணும்.
ஒருத்தர் யார் வீட்டுக்கு போனால் அவருக்கு என்ன மரியாதை இருக்கும், ஒரு யார் வீட்டுக்கு போனால் அவருக்கு மதிப்பு மரியாதை வணக்கம் வாழ்த்துக்கள் இருக்குமா, இல்லை அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள வேர்டு அதை நான் சொல்ல வேண்டியதில்லை, அது இருக்குமான்னு தெரிஞ்சுக்கிட்டா, கடகத்தில் செவ்வாய் நீச்சமோ ஆட்சியோ உச்சமோ வனபுறமோ திரிகோணாதிபதியோ கேந்திராதிபதியோ என்ன இருந்தாலும் பரவாயில்ல, அது மோட்ச வேலைமான மோட்சஸ்தானம். காலபுருஷனுக்கு அது மோட்ச வீடு, அது ரொம்ப முக்கியம். அதாவது கடகத்தில் காலபுருஷனுக்கு நாலாவது வீடு மோட்சஸ்தானத்தில் முதல் வீடு. அப்படிங்கும்போது எந்த தவறு செய்திருந்தாலும் அதை தண்டிக்கக்கூடிய இடம் தாய், அதுதான் கடகம். அப்போ நாலாம் இடத்துல நீச்சம்னு நினைக்க வேண்டாம். எந்த உங்களுக்கு தசா புத்தி நேயர் பெருமக்களுக்கு பணிந்து வேண்டிக்கிறேன், உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு சுவாமி சொல்கிறத மட்டும் கணக்கீடு பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணிக்கிட்டுன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ மேச ராசிநாதன் வந்து உங்களுக்கு வந்து நீச்சமாயிருக்கிற மட்டும் நினைக்காதீங்க. உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு குரு பக்கபலமாக இருக்கார். 9க்கும் 12க்கு குரு பக்கபலமாக இருக்கிறதுனால், ஏன்னா இனிமேல் மேசராசிக்கு வரக்கூடிய 30/3 வரையும் ஒரு மகத்தான வெற்றி தாங்க, அதில் மாற்றுக்கிறது அல்ல. முருகன் வழிபாடு நல்லா பண்ணுங்க. மேசராசி நேயருக்கும் முருகன் வழிபாடு நல்லா பண்ணுங்க. நிச்சயமாக வெற்றி. அதாவது முயற்சி ஸ்தானம்ங்கிறது மூன்றாம் பாவம், முயற்சி வெற்றிங்கிறது மூன்றாம் பாவம். ஆனால் அந்த முயற்சி வெற்றி தேர்வுக்கு அதிபதி நீங்கள் தாங்க. அதனால மேசராசி நேயர்களுக்கு 30/3/2025 வரை மகத்தான செல்வாக்கான நல்ல ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடியதை நல்ல மனசில் பதிவு பண்ணிக்கங்க. செவ்வாய் நீச்சம்ங்கிற காரணத்தினால எதையும் வெற்றி இழந்துடாதீங்க. முருகப்பெருமான் நல்லா வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.